நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற செடியோட பேர் வந்து விராலி இலை. இந்த விராலி இலை வந்து வறட்சியை வந்து நன்கு தாங்கி வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செடி, மருத்துவ குணமுடைய செடி. இந்த செடி வந்து ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வந்து பரவலாக வந்து அதிகமாக காணப்படக்கூடிய செடி தான் இந்த விராலி இலை அப்படின்னு பார்க்குறோம். இந்த விராலியோடைய மருத்துவ குணங்கள் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது எலும்புகளை வந்து வலிமையாக்குறதுக்கும், உடம்புல ஏற்படக்கூடிய கட்டிகளை வந்து வீக்கத்தை வந்து குறைப்பதற்கும் இந்த விராலி இலையை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. உங்கள் உடலில் வந்து காலில் ஏதாச்சும் நீர் கொண்டு வீக்கமாக இருந்துச்சுன்னா இந்த விராலி இலையை வந்து நல்லா வதக்கி ஒத்தடம் கொடுத்து வந்தோம்னா அந்த வீக்கம் வந்து குறைந்து வலி வந்து நமக்கு உடம்பை விட்டு நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் எலும்பு உடைப்பட்ட இடத்துல கட்டினோம்னா எலும்பு வந்து கூடி விரைவாக வந்து அந்த எலும்பு வந்து வலிமை மிக்கதாக மாறுவதற்கும் இந்த விராலி இலை வந்து நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. இந்த விராலி இலையை வந்து நல்லா நல்லெண்ணெயில் வதக்கி கொஞ்சம் வெதுவெதுப்பான சூட்டோட கட்டி உள்ள இடத்துல கட்டினோம்னா அந்த கட்டியை வந்து விரைந்து வந்து உடைப்பதற்கும் கட்டியினுடைய வீக்கத்தை குறைப்பதற்கும் இந்த விராலி இலை வந்து பயனுள்ளதாக இருக்குது. நன்றி நண்பர்களே. RR creation YouTube நண்பர்களுக்கு மற்றும் என்னுடைய ஃபேஸ்புக் நண்பர்களுக்கு மற்றும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கு, வாட்ஸ்அப் நண்பர்களுக்கு உங்கள் முனைவர் RR சார்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நன்றி கருதுகிறேன். நன்றி.